போன ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணணும், இவளுக்கு புருஷனா வந்து நான் வாக்கப்பட்டு கிடக்கிறேன். இப்படி என் வாழ்க்கை திண்ணையிலேயே போயிரும் போல. யாராக இருந்தாலும் கல்யாணம் முடிச்சுக்காதீங்க. கல்யாணம் முடிச்சுக்கிட்டாலும் வீட்டோட மாப்பிள்ளையா போகாதீங்க, நம்மளை வச்சு செஞ்சிருவாங்க.
யோ ராமா, என்ன புலம்பிட்டு கிடக்குற?
ஒன்றும் இல்லை முடியாமா, கொட்டாய் விட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன். கொட்டாய் விடுறப்ப அழகா இருக்கணும்ல, அதுக்காக தான்.
பெரிய அழகு வடியுது உனக்கு. ஏயா இப்படி தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்க? கடைக்கு போய் எனக்கு ஒரு பல்லு விளக்குற ப்ரெஷ் வாங்கிட்டு வா.
என்ன முடியுமா, போன வாரம் தானே ப்ரெஷ் வாங்கி கொடுத்தேன், அதுங்களாட்டி இன்னொரு ப்ரெஷ்ஷா?
யோ, நாங்கெல்லாம் பணக்காரவங்க, வாரம் ஒரு ப்ரெஷ் தான் வளர்ப்போம். சொன்னதை மட்டும் செய்யா.
என்ன முடியுமா நியாயம்? எனக்கு மட்டும் 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ப்ரெஷ் வாங்கி கொடுத்தா, அதுக்கப்புறம் நானும் எத்தனையோ தடவை புது ப்ரெஷ் வாங்கி கொடுன்னு கெஞ்சுறேன், கதறேன், ஆனால் வாங்கி தர மாட்டேன். ஆனால் நீங்கள் மட்டும் வாரத்துக்கு ஒரு ப்ரெஷ் வாங்கி வளர்க்குறீங்க, இது நியாயமே இல்லை முடியுமா?
யோ, வீட்டோட மாப்பிள்ளையா வந்துட்டா அதான் கெதி உனக்கு. யோ, ஏத்து ஏத்து பேசுறதுக்கு இப்போ என்கிட்ட நல்லா வாங்க போற. மரியாதையா சொல்ற வேலையை செய் போ.
முனியம்மா, வர வர நீ ரொம்ப கோவப்படுற முடியம்மா. சரி முனியம்மா, நீ சொல்கிறத கேட்குறேன். நான் போய் ப்ரெஷ் வாங்கிட்டு வந்துடுறேன். நல்ல ப்ரெஷ்ஷாக பெரிய ப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்துடுறேன் முனியம்மா.
போய் தொலை போ முதல்ல.
யோ மளிகை கடைக்காரே, என்னையா கலர் கலராக பல்லுக்குச்சி வாங்கி மாட்டி வச்சிருக்க, இவ்வளோ பெருசா இருக்கு? சுப்பு, இந்த குடுமையை ஏன் கேட்குற? இது பல்லு விளக்குற ப்ரஷ் இல்லப்பா, இது பாத்ரூம் கழுவுற ப்ரஷ். நேற்று டவுனுக்கு போயிருந்தேன்ல, நம்ம ஊரில் பாத்ரூமே இல்லைங்கிறத மறந்துட்டு நான் சாட்டுக்கு வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். இதை எப்படி விற்க போறேன்னு தெரியல. அட கவலைப்படாதயா, எப்படியாவது விற்றுக்கலாம். இதுக்குன்னு யாராவது ஒரு இல்ச்சாய மாட்டாமலா போகிறேன். வாங்குற மாதிரியா? என்ன மளிகை கடை பக்கத்து வந்திருக்கீங்க? எதுவும் ஜாமான் வாங்க வந்தீங்களா?
சுப்பு, தயவுசெய்து நீ என்கிட்ட பேசாத சுப்பு. உன் நட்பே எனக்கு வேணாம். உன்னால் நான் வீட்டில் நல்லா முத்து வாங்கினது போதும்.
ராமரையா, ஏன் கோவப்படுறீங்க? அன்னைக்கு ஏதோ தெரியாமல் நடந்து போச்சு, எப்பயுமே அப்படி நடக்குமா? விடுங்க ராமரையா. வாங்க, என்ன வாங்க வந்தீங்க?
சுப்பு, நீ என்ன செஞ்சாலும் சரி, நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன், பேசவே மாட்டேன்.
ராமரையா, என்னங்க வேணும்?
மளிகை கடைக்காரே, நல்ல ப்ரெஷ்ஷா பெரிய ப்ரெஷ்ஷா ஒரு ப்ரெஷ்ஷு கொடுங்க.
ராமரையா, எதுக்கியா ப்ரெஷ்ஷு?
ஏன் பொண்டாட்டி வாங்கிட்டு வர சொன்னான், நல்ல ப்ரெஷ்ஷா பெரிய ப்ரெஷ்ஷா வாங்கிட்டு வர சொன்னான், அதனால ஒரு நல்ல ப்ரெஷ்ஷு கொடு.
மளிகை கடைக்காரே, முன்னாடி தொங்குதுல, அதில் ஏதாவது ஒரு ப்ரெஷ் எடுத்து கொடுங்க. அது நாலுமே நல்லா தானே இருக்கு. ஆமா ராமரையா, இது எல்லாமே நல்ல ப்ரெஷ்ஷு, பெரிய ப்ரெஷ்ஷு, நல்லா உழைக்கையா.
சரிப்பா, அந்த பச்சை ப்ரெஷ்ஷை கொடு. என் பொண்டாட்டிக்கு பச்சை கலர்னா ரொம்ப பிடிக்கும், அந்த பச்சை ப்ரெஷ்ஷையே கொடு.
சரிங்க ராமரையா, 100 ரூபா மட்டும்தான், எடுத்துக்கங்க.
சரி மளிகை கடைக்காரே, காசை என் பொண்டாட்டிட்ட வாங்கிக்கோங்க. அவள் எப்பயுமே என்னை நம்பி காசு தர மாட்டா. நான் ப்ரெஷ்ஷை எடுத்துகிட்டு போகிறேன், என் பொண்டாட்டி வருவா, அவள்கிட்ட காசு வாங்கிக்கோங்க.
ராமரையா, ஒரு 100 ரூபாய்க்கு கூட அவங்க மேலே நம்பிக்கை இல்லை.
சுப்பு, தயவு செய்து என்கிட்ட பேசாத சுப்பு. உன் முகத்தை கூட நான் பார்த்து பேச மாட்டேன். ஏன்னா நீ அந்த அளவுக்கு எனக்கு நல்லா செஞ்சு விட்ருக்க. அதனால நான் ப்ரெஷ்ஷை வாங்கிட்டு போகிறேன். நான் போயிட்டு வரேன்.
என்ன சுப்பு, ராமரையா உன்ட்ட பேசவே மாட்டேங்கிறாரு? அது ஒன்றும் இல்லைப்பா, அவர் நல்லா வாழ்றதுக்காக ஒரு வழி சொன்னேன், அதுலேருந்து அவர் என்கிட்ட பேசுறதே இல்லை. சுப்பு, நீ நல்லா வாழ்றதுக்கு வழி சொல்கிறவனா நல்லா சொல்லியிருப்பாப்பா. மளிகை கடைக்காரே, கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்களா? போதும் போதும், எல்லாம் பேச்ச குறைங்க.
யோ, ப்ரெஷ்ஷு வாங்கிட்டு வர்றதுக்கு இவ்வளோ நேரமா?
முனியம்மா, வீட்டோட மாப்பிள்ளையா போனால் எல்லாரும் பைக் வாங்கி கொடுப்பாங்க, அதில் கடை கண்ணிக்கு போயிட்டு வரலாம். ஆனால் நீங்கள் தான் எங்கே போனாலும் நடக்கவே வைக்கிறீங்களே, அதனால லேட்டாக தான் செய்ய முடியுமா?
இந்த வாய்க்கு ஒன்றும் உனக்கு குறைச்சல் கிடையாதியா. எங்க ப்ரெஷ் வாங்கிட்டு வந்தியா? கொண்டா.
முனியம்மா, இந்தா முனியம்மா ப்ரெஷ்ஷு, நல்ல நீளமான பெரிய ப்ரெஷ்ஷு, உன் வாய்க்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா நீ தான் பெருவாய் பேசுவேல.
யோ ராமா, நான் பல்லு விளக்குறதுக்கு ப்ரெஷ் வாங்கிட்டு வர சொன்னா நீ என்னையா பாத்ரூம் கழுவுற ப்ரெஷ் வாங்கிட்டு வந்திருக்க?
ஐயோ, பாத்ரூம் கழுவுற பிரசாது. சரி, அதனால என்ன முடியுமா, எல்லாமே சுத்தம் தானே பண்ணுது. பார்த்து இதை அட்ஜஸ்ட் பண்ணி விலைக்க முடியுமா? அடுத்த தடவை சின்ன ப்ரெஷ்ஷாக வாங்கிக்கலாம்.
சரி சரி, நீ சொன்னா கரெக்டாக தான் இருக்கும் ராமா, கொஞ்சம் கிட்டக்க வா.
முனியம்மா, நீ ஆசையாக கூப்பிட்டு நான் வராமல் இருப்பேனா? இந்தா வரேன் முனியம்மா, இந்தா வந்துட்டேன். முனியம்மா, நீ எனக்கு ஆசையாக உம்மா கொடுத்து எவ்வளோ நாள் ஆகுது? நான் வேணா கண்ணை முடிக்கட்டா? வெக்கமாக இருக்கு முனியம்மா.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், இரு, இப்பயே உன் கன்னத்தில் தரேன்.
ஐயோ, நான் எங்கே இருக்கேன்? ஒரு அடி தான் அடிச்சா எனக்கு வானமே தெரியுதே.
ஏயா, பல்லு விளக்குற ப்ரெஷ் வாங்கிட்டு வர சொன்னா பாத்ரூம் கழுவுற ப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வர? உனக்கெல்லாம் எவ்வளோ கொழுப்பு இருக்கணும். 3 நேரம் பழைய சோறு போடும்போதே உனக்கு இவ்வளோ திமிருனா, 3 நேரம் சுடுசோறு போட்டால் நீ எல்லாம் எவ்வளோ திமிரு தலைவ. கீழே வாயா முத. யோ, இன்னும் நீ இங்கே இருக்கலாம் லைக் பண்ண மாட்ட, ஒழுங்கா உங்க அம்மா வீட்டுக்கு ஓடி போயிரு.
முனியம்மா, அப்படி மட்டும் சொல்லாத முடியுமா, அப்படி மட்டும் சொல்லாத. நான் எங்கே போவேன், நான் எங்கே போவேன்? எங்கள் அம்மா வீட்டுக்கு மட்டும் என்ன போக சொல்லாத முடியுமா? வேணாம் முடியுமா, நான் போக மாட்டேன் முடியுமா, போக மாட்டேன். நான் சோத்துக்கு ரொம்ப கஷ்டப்படுவேன் முடியுமா, வேணாம் முடியுமா.
அந்த பயம் இருக்குல்ல, அப்ப சொல்ற வேலையை ஒழுங்கா செய்யு.
முடியுமா, செய்கிற முடியுமா? இனிமேல் நீ சொல்கிறத நான் ஒழுங்காக செய்கிற முடியுமா? என்னை இறக்கி விட்டு போக முடியுமா? என்னை இறக்கி விட்டு போக முடியுமா? பயமாக இருக்க முடியுமா?
நீ செஞ்ச வேலைக்கு இன்னைக்கு பூரா நீ கூரை மேலேயே இரு. கீழே வந்த எனக்கு இருக்க கோவத்துக்கு உன்னை பாட்டு பாட்டா பிரிச்சு விட்டுறேன் பாத்துக்க. மரியாதையா இருந்துக்க.
சரி முடியுமா, சரி முடியுமா. கோவம் குறைஞ்சவனே நீ என்னை இறக்கி விட்டு முடியுமா? நான் அது வரைக்கும் இங்கேயே இருக்கேன். அந்த பழைய சோத்தை மட்டும் கொஞ்சம் மேலே அனுப்பிவிடு முடியுமா? ஆ.
நீ எல்லாம் திருந்தவே மாட்டையா, திருந்தாத ஜென்மம்.